Hello friends, welcome to Sai's Recipes. Summer ஆரம்பித்தாலே போதுங்க, எல்லார் வீட்லேயும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு ரெசிபி பார்த்திங்கன்னா ஊறுகாய் தான். நம்ம சேனல்லே நிறைய ஊறுகாய் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் அது எல்லாத்தையும் விட இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். செய்முறை பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஆந்திரா ஸ்பெஷல் ஆவக்காய் ஊறுகாய். இதுக்காக ஒன்றரை கிலோ அளவுக்கு நல்லா பச்சை ஊறுகாய் மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மாங்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாங்காய்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட பழுக்காமல் நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு காட்டன் டவல் வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கு மேலே வந்து சாம்பல் மாதிரி வெள்ளையாக இருக்கும், அது எல்லாமே போகணும். அந்த மாதிரி எல்லா மாங்காயும் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணோம். ஆனால் ஒரு சில கடைகளில் பார்த்திங்கன்னா கட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கட் பண்ணி வாங்கிட்டு வந்த பிறகு வீட்டில் கழுவிட்டு அதை வந்துட்டு நல்லா வந்துட்டு ஈரம் போக காய வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மாங்காயும் நல்லா ஈரம் போக தொடச்சிட்டேன். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது உள்ளே வந்துட்டு ஓடு மாதிரி இருக்குங்க. அந்த ஓடோடு சேர்த்து தான் கட் பண்ணணும். ஓடை எடுத்துகிட்டு கட் பண்ணக்கூடாது. இந்த ஓடுக்கு மேலே பார்த்திங்கன்னா வெள்ளையாக வந்துட்டு இந்த மாதிரி தோல் மாதிரி இருக்கும். அதை வந்து எடுத்துடணும். அந்த தோலோடையே சேர்த்து ஊறுகாய் செய்திங்கன்னா அது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் மறக்காமல் அதை எடுத்துகிட்டு கட் பண்ணுங்கள். கடையிலேருந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாலும் அந்த தோல் பகுதியை வந்து எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த ஓடோடு சேர்த்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த ஓடு இருந்துச்சுன்னா தான் அந்த ஊறுகாய் வந்துட்டு ரொம்ப நாள் ஆனாலும் மாங்காய் வந்து கரையாமல் இருக்கும், ரொம்ப சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும். இப்போ எல்லா மாங்காவையும் கட் பண்ணிட்டேன். இதை வந்து வீட்டிலேயே நிழலில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் டவலில் வந்துட்டு காய வச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஈரம் ஏதாவது இருந்தாலுமே நல்லா ட்ரை ஆகணும், அதுக்காக தான். இப்போ நல்லா ஒரு மூணு மணி நேரம் போல் காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், எல்லா மாங்காவும் நல்லா ட்ரையாக இருக்குது. இதை காய வைக்கிறதுக்கு வெயிலில் வைக்கணும்னு இல்லை, வீட்டில் நிழலில் காய வச்சாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மெஷரிங் கப்பில் மொத்தம் எட்டு கப் அளவுக்கு மாங்காய் இருக்குது. மாங்காய் வந்துட்டு எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருளையுமே மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. மாங்காவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கூம்பாக வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கப் மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணும்போது நமக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு கப்பை வச்சுட்டு அந்த கப்லேயே எல்லாமே மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான பொருள் எல்லாமே அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு கல் உப்பு எடுத்திருக்கேன். இந்த ஊறுகாவுக்கு பார்த்திங்கன்னா எப்பயுமே கல் உப்பு மட்டும்தாங்க யூஸ் பண்ணோம், அப்போ தான் கெட்டு போகாது. இந்த உப்பை வந்து அரை மணி நேரம் போல் வெயிலில் வச்சு எடுத்திருக்கேன். சில நேரங்களில் இந்த உப்பில் கூட தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் ஊறுகாய் கெட்டு போயிடும். அதனால் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சூடாக இருக்க கடாயில் சேர்த்துட்டு ரொம்ப கலர் மாறாமல் வறுத்து ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து உப்பை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து எந்த பாத்திரத்தில் ஊறுகாவை மிக்ஸ் பண்ண போகிறோமோ அதில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். ஊறுகாலாம் செய்யும்போது கல்லுப்பு யூஸ் பண்ணி தாங்க செய்யணும், அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். தூளுப்பு சேர்த்தா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அடுத்து ஒரு கப் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன். இந்த கடுகையும் அரை மணி நேரம் போல் வெயிலில் காய வச்சு தான் எடுத்திருக்கேன். முன்னாடியே சொன்ன மாதிரி வெயில் இல்லைன்னா நல்லா சூடாக இருக்க கடாயில் சேர்த்து கடுகை பொரிய விடாமல் லேசாக சூடாகிற அளவுக்கு வறுத்து ஆற வச்சுட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கடுகு பொடியும் உப்போடையே சேர்த்து வச்சுட்டேன். அடுத்து வெந்தயம் அரைச்சிக்கலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த வெந்தயத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு இதையும் வந்து ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க உப்பு கடுகோடு சேர்த்துக்கலாம். எதையுமே வந்துட்டு வறுத்து செய்கிறதா இருந்தால் கலர் மாறாமல் பொரிய விடாமல் வறுத்துக்கோங்க. லேசாக சூடானா போதும். அது வந்துட்டு நல்லா அரைப்படுறதுக்காக தான் நம்ம வந்துட்டு வறுக்கிறோம். இல்லைனா வறுக்காமல் வெயிலில் காய வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த அளவு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நாலு கப் மாங்காய் எடுத்தால் ஒரு கப் வந்து மிளகாய் பொடி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும் இல்லை கூட வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து மொத்தம் நாலு கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கணும். நான் வந்து இப்போ மூணு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எந்த ஊறுகாவாக இருந்தாலும் நல்லெண்ணெய் தான் சேர்த்து செய்யணுங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் உப்பு காரம் எல்லாமே அதிகமாக இருக்கனால மாங்காய்லாம் சேர்க்குறனால உடம்புக்கு ரொம்ப சூடு. நல்லெண்ணெயில் சேர்த்து செய்யும்போது தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதாகவும் இருக்கும். இப்போது மூணு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு கப் அளவுக்கு நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். அதை வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணுற அந்த பாட்டிலில் சேர்த்துக்கலாம். அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா எல்லாமே வந்துட்டு ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த உப்பு, கடுகு, வெந்தயம், மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாங்காவை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா மாங்காவையும் ஒன்றா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நம்ம கலந்து விட ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம சேனல்லே நிறைய ஊறுகாய் ரெசிபி எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ஆனால் அது எல்லாத்தையும் விட இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்யும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யணும். ஏன்னா நம்ம அடுப்பில் எல்லாம் வைக்காமல் செய்கிறனால கொஞ்சம் கூட தண்ணி படாமல் பார்த்து செய்யணும். கொஞ்சம் ஈரம் பட்டால் கூட சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் ஈரம் படாமல் நல்லா கேர்ஃபுல்லாக செய்யுங்க. அந்த மாங்காய் வாஷ் பண்ணும்போதும் சரி, பீஸ் கட் பண்ணி காய வைக்கும் போதும் சரி, தண்ணி எதுவுமே படாமல் பார்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச எல்லா மாங்காவும் சேர்த்தாச்சு. அடுத்து முக்கால் கப் அளவுக்கு தோல் உரிச்ச பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பூண்டு வந்து பச்சையாக தான் சேர்க்கணும். நான் வந்து முழு பூண்டாக சேர்த்துருக்கேன். இதை வந்து தட்டி சேர்த்தாலும் சரி, அதுவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த எண்ணெய் கொஞ்சம் கூட தெரியலை. ஆனால் இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நாள் ஊறின பிறகு பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே மேலே நல்லா தெளிஞ்சு வரும். நல்லா ஊறின பிறகு தான் அந்த எண்ணெய் வரும். இப்போ பார்க்குறதுக்கு ட்ரையாக தான் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஊறுகாவை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நான் கண்ணாடி பாட்டில் எடுத்திருக்கேன். இதை முன்னாடியே பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில், பீங்கான் பாத்திரம் இல்லைனா மண் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. எவர் சில்வர், அலுமினியம், பிளாஸ்டிக் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா இதில் உப்பு காரம்லாம் அதிகமாக இருக்கனால அந்த பாத்திரத்தை அரிக்க ஆரம்பிச்சிடும். அது உடம்புக்கு நல்லதில்லை. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் நல்லெண்ணெயில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி அளவுக்கு இந்த கண்ணாடி பாட்டிலில் சேர்த்துருக்கேன். இதை வந்து இந்த பாட்டிலில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து அந்த பாட்டிலில் கொஞ்சம் இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊறுகாவை ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான்.
இப்போ கடைசியாக சேர்த்த இந்த எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ராலாம் கிடையாதுங்க. மொத்தம் எட்டு கப் மாங்காய்க்கு நாலு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கணும்னு சொல்லியிருந்தேன். அதில் மூணு கப் வந்து மிக்ஸ் பண்ணும்போதே சேர்த்தாச்சு. மீதி இருந்தால் ஒரு கப் எண்ணெயில் தான் முக்கால்வாசி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பாட்டிலில் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி அளவுக்கு ஊறுகாய் சேர்த்தாச்சு. இந்த ஓரங்களெல்லாம் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு கொஞ்சம் அந்த ஊறுகாயெல்லாம் ஒட்டியிருந்தால் அதை நல்லா தொடச்சி வச்சுடுங்க. மீதி வந்து இன்னும் ஒரு அரை பாட்டில் அளவுக்கு ஊறுகாய் இருக்கும், அதை இன்னொரு பாட்டிலில் சேர்த்துக்கிறேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா மீதி இருந்த எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா அதே மாதிரி க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு தான் ஊறுகாவை சேர்த்துருக்கேன். இப்போ எல்லா ஊறுகாவும் சேர்த்த பிறகு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. இது வந்து இன்றைக்கே சாப்பிடும்போது டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காது. ஏன்னா அந்த மாங்காயில் உப்பு காரம் எதுவுமே ஏறி இருக்காது. நல்லா ஒரு மூணு நாள் போல் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆனாலும் இந்த ஊறுகாய் கெட்டே போகாது. இப்போ இது நல்லா ஊறட்டும். ஒரு மூணு நாள் கழித்து பார்க்கலாம். நம்ம அந்த ஊறுகாய் மிக்ஸ் பண்ண அந்த கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஊறுகாவோட சாறு எல்லாமே ஒட்டியிருக்கு. அதில் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாதத்தை டேஸ்ட் பண்ணாலே அந்த உப்பு காரம்லாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது பத்தலைன்னா நீங்கள் மூணு நாள் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மூணு நாள் போல் இந்த ஊறுகாய் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த எண்ணெய் எல்லாமே தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணுங்க. அந்த ஊறுகாய்க்கு மேலே வந்துட்டு எண்ணெய் வந்து இந்த மாதிரி தழும்பி நிற்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி அந்த ஓரங்கள்லேயும் வந்துட்டு ஒட்டி இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு மாதம் ஒரு வருஷம்லாம் இல்லைங்க, தாராளமாக ரெண்டு வருஷம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டே போகாது. மிஸ் பண்ணாமல் இந்த ஆவக்காய் ஊறுகாய் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.